എപ്പിറത്ത് റഹ്മാൻ അല്ലാപ്പി ഒരു തടവിയുമാലി കുമാൻ മുപ്പത്തി ഒരു തടവ് കേക്കറാൻ റപ്പുട എന്ത് അത്താക്ഷിയെ ഉന്നാൽ പൊയ്യാക്കലാം முப்பத்தி ஒரு தடவையும் பொய்யை பத்திதான் சூரத்துல் முருசலாத்தில் பத்து தடவை பொய்யை பத்திதார் சூரத்துல் முத்தஃபிஃபினில் ஒரு தடவை இதில் பொய்யர்களுக்கு நாசம் தான் சூரா ஒரு தடவை இதில் முக்கிபின் யார் இந்த பொய்யர்கள் சகோதரர்களே மூன்று விடயத்தை பொய்ப்பித்தவர்கள் முதலாவது அல்லாஹுவை அல்லாஹ் ஒருவன் இருக்கிறானா நாங்கள் நம்ப மாட்டோம் என்று சொன்ன பொய்யர்கள் யார் என்னும் தெரியும் இரண்டாவது முகம்மது அல்லாஹூ அலேஹி வசல்லமை மறுத்த பொய்யர்கள் மூன்றாவது மறுமை நாளில் எழுப்பாட்டப்படுவது பொய் என்று மறுத்தவர்கள் இந்த மூன்றையும் மறுத்தவர்கள் தான் பொய்யர்கள் அல்லா இவர்களுக்கு செய்த எச்சரிக்கை தான் சகோதரர்களே சூரத்துல் முருசலாத்தில் பத்து தடவை சூரத்துல் ரஹ்மானில் முப்பத்தி ஒரு தடவை சூரா முத்தாஃபிஃபீனில் ஒரு தடவை சூரத்து ஒரு தடவை என்ன பொய்யர்களே நாளையில் உங்களுக்கு நாசம் தான் நீங்க நாசமா போயிட்டு இவங்க நாசம் அடைவாங்க என்று அல்லாஹ் ஏற்கனவே அறிவிச்சிட்டார் சொல்லல்லாஹோ அலையுவ உடைய முடிகள் எல்லாம் நிறைக்குது அபுபக்க சித்தீக் ரவி அல்லாஹோ கேட்டார்கள் மாலி யாரா கஷிப்தை யார் ரசூல் அல்லா இந்த முடியெல்லாம் நிறைக்குது உங்களோட சொல்லல்லாஹு அலைவ செல்லம் சொன்ன பதில் என்ன தெரியுமா சூரத்துல் முருசலாத் இந்த முடிகளை நிறைக்க வச்சுட்டு சூரத்துள் தக்வீர் சில சூராக்களுடைய பெயர்களை சொன்னாங்க நபியாவும் நான் நபி உம்முல்றிவி கடைசி நபி அவங்க தொழுவித்த தொழுக என்ன தொழுக தெரியுமா மஹ்ரிப் தொழுக இஷா நேரம் நபி அவங்களால முடியல மயக்கம் வந்துட்டு தொழுவிக்கல்ல கடைசியாக சல்லல்லாஹு அலைவ செல்லம் தொழுவித்த தொழுக மஹரிப் தொழுக ஃபதுல் ரதி அல்லாஹு அண்ணா தனது மகன் அப்துல்லா பின் அப்பாஸ் மகனை பார்த்து கேட்டாங்க மகன் நபிசல்லாஹு அலைவ செல்லம் கடைசியா ஓதின சூரா என்ன தெரியுமா உங்களுக்கு மஹ்ரீப் தொழுகையில் அது தெரியாது சொன்னா சொன்னாங்க நியமிக்க சகோதரர்களே முதலாவது நாசம் பொய்யர்களுக்கு இரண்டாவது நாசம் யாருக்கு இரண்டாவது நாசம் சகோதரர்களை யாருக்கு தெரியுமா முனாஃபிகளுக்கு அவங்க நாசம் அடைந்து விட்டார்கள் ஏன் அல்லா அல்லதீனும் அல்ல வீணும் யுரா ஊன் வயம் நூணல் அல்லா சொல்றான் தொழுகையாளிகளுக்கு நாசம்தான் சில தொழுகையாளிகள் தொழாதவங்களுக்கு அப்ப சில தொழுகையாளிகளுக்கு நாசம்தான் ஏ அவன் தொழுகிறது பொடுபோக்காக தொழூரது மக்களுக்கு காட்டுவதற்காக அற்ப பொருளை கூட மக்களுக்கு கொடுக்காம தடுத்துருவாங்க சதகா செய்ய மாட்டான் இவங்க தான் இரண்டாவது நாசமாகிய கூட்டம் இந்த நாசத்துக்கு அரபுல சொல்றது வயல் ஒயில் வயல் என்ற நாசம் வைல் என்பது நரகத்துடைய ஒரு கணவாய் மூன்றாவது அடைந்த கூட்டம் யார் மூன்றாவது அடைந்த கூட்டம் ஒயில்லதா மூன்றாவது அடைந்த கூட்டம் மக்களுடைய குறைய பேசுறது மக்களுடைய அவன் குறை என்ன இவன் குறை என்ன இதுதான் தொழில் அதுதான் அவனோட பறவை இறைச்சி மாதிரி இன்ட்ரெஸ்ட்டா அவங்களுக்கு மத்தவங்கள குறை ஹுமஸா லுமஸா மத்தவங்களை முன்னால விட்டு பின்னால கஞ்சாட சேருந்தா போறாரு பாருங்க இவங்களும் நாசம் அடைஞ்சிட்டாங்க இவங்களும் நாசம் அடைஞ்சுட்டாங்கன்டா உலகத்துல எவ்வளவோ பேர் இந்த நாசத்துக்குரியவங்க ஆயிட்டாங்க எத்தனை பெண்கள் மூன்றாவது நாசம் அடைந்தவங்க ஒயில் உள்ளி குள்ளி ஹுமஸ

ஆனா மக்களுக்கு செய்யற சேவை மிக குறைவு எல்லாருமே சேருவாங்க இதுல இது நாலாவது கூட்டம் அல்லா சொல்லிட்டான் வயலண்டத்துக்கு பிறகு வேற நாங்க வந்து துவா கட்டு சாரி வருமா வியாபாரத்தில் எல்லா மோசடியும் நடக்குது மௌலானாவா கூட்டி போய் துவா நடக்குதா அசரத கூட்டி போய் என்ன செய்யற அசரத கூட்டி போய் யாசின் பாத்தியா ஒன்று ஓதுங்க அசரத் துவா உண்டு அங்கே எல்லாம் நடக்குது எல்லா வேலையும் கஞ்சா வரவும் நடக்குது குடியாவரம் நடக்குது எல்லா மோசடியும் நடக்குது ஆனால் ஹசரத்தும் வார அவரும் வார இனத்துக்கெண்டா மொத்த சுழிக்கையில் அதை பாவமே அந்த நூறு டொலரை கொடுத்ததால பறக்க கிடைக்காது உங்களுக்கு ஏன்டா அல்லாட நாசம் கிடைச்சிட்டியா ஒயில் அல்லாட நாசத்துக்கு முன்னால எந்த உலமாக்களுடைய துவாவும் சரி வராது இது நாலாவது கூட்டம் சகோதரர்களே ஒயிலுள்ளில் முபிபீம் ஐந்தாவது கூட்டம் யார் ஒ மக்கள் மீது இட்டு கட்டுறவங்க இட்டு கட்டுறவங்க ஒருவர் செய்யாத ஒன்றை செய்ததாக கட்டி பேசுறவங்க சேர்ந்துடும் மீடியா எல்லாம் இருக்க சோசியல் மீடியாக்கள் இவங்களுக்கு பணம் கிடைப்பதற்காக பொய்ய சொல்லிடுவாங்க இவங்கட இத மக்கள் பார்க்கணும் என்கிறதுக்காக இட்டு கட்டிடுவார் சாதாரண குற்றம் அல்ல ஒய்ல் அவர் நாசம் அடைந்து விட்டார் கிடைக்கிறது நூறு டாலர் அம்பது டாலர் பத்து டாலர் பத்தாயிரம் இருபதாயிரம் ஆன ஒயல் இது சகோதரர்களே ஐந்தாவது கூட்டம் ஆறாவது நாசம் அடைந்த கூட்டம் யார் ஓவைள்ளில் முஷ்ரி கீழ் அல்லாஹுக்கு இணை வைத்த அனைவர்களும் நாசம் அடைந்துவிட்டார் அல்லாஹ் சிருக்கி வைத்தாக்கள் இதெல்லாம் அல்லாஹ் குரு ஆங்கில சொல்லி தந்து எங்களுக்கு இவங்க ஒரு நாளும் உருப்பட மாட்டேன்

வேதக்காரர்களுக்கு அல்லாஹ் நான் நீ நாசப்படுச்சிட்டி இனி சகோதரர்களே முதலாவது யார் பொய்யர்கள் வைலு யோமை தீபி அல்லாஹ் எங்களை பாதுகாக்கும் இரண்டாவது யார் வைலுள்ளில் முசல்லீன் முனாஃபிக்கான தொழுகையாளிகள் மூன்றாவது யார் வைலுள்ளி குல்லி ஹுமஸ தில் மற்றவர்களுடைய குறைகளை பேசி தெரியக்கூடியவர்கள் நான்காவது யார் வயிலுள்ளில் முதஃபிஃபீன் அளவு நிறுவையில் மோசடி செய்யக்கூடியவர்கள் ஐந்தாவது யார் வயிலுள்ளி குள்ளி அஃபாக்கின் அசீம் இட்டு கட்டக்கூடியவர்கள் ஆறாவது யார் வயிலுள்ளில் முஷ்ரிகீன் இணை வைக்கக்கூடியவர்கள் ஏழாவது யார் யகுதிகள் இந்த ஏழு பேரும் நாசமடைந்தார்